அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக sengottaiyan போர்க்கொடி உயர்த்திய நிலையில அவரோட கட்சி பதவிகள் மட்டும் பறிக்கப்பட்டிருக்குது. ஆனா அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படாதது ஏன் அப்படிங்கிற ஒரு காரண கேள்வியும் அதற்கான காரணமும் தெரிய வந்திருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியை வந்து சந்திக்கிறதுக்கு ops முயற்சி பண்ணார். ஆனா அந்த முயற்சிகள் பலன் கொடுக்காத நிலையில அவர் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா அறிவிச்சாரு. ஆனா இதற்கு பின்னணியில சில காரணங்கள் சொல்லப்பட்டது. அதாவது அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கணும், அதாவது தனக்கு அதிமுகவில மீண்டும் இணைக்கிறதுக்கு பாஜக உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ops வந்து முயற்சி பண்ணாரு, ரொம்ப இது பண்ணாரு. ஆனா அந்த முயற்சிகள் எதுக்குமே வந்து பாஜக ஒத்துழைப்பு கொடுக்கல. குறிப்பா வந்து ops வந்து கை கழுவிட்டாங்க. அதன் காரணமா தான் பாஜக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறினார் அப்படின்னு சொல்லப்பட்டது. கிட்டத்தட்ட அதுதான் உண்மை. அதே மாதிரி இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி டிடிவி தினகரனும் பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா சொன்னாரு. அவரு வெட்ட வெளிச்சமாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுல அமித்ஷாவோட திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொன்னாரு. ஏன்னா வந்து அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும், வெற்றி பாதைக்கு திரும்பணும் அப்படிங்கிறதா பாஜகவோட கணக்குமா இருந்தது. ஏன்னா வந்து இந்த முறை அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கணும், திமுகவை வழியனுப்பணும். ஆட்சியை கைப்பற்றுறதுக்கு அப்புறம் அதுல வந்து ஆட்சியில பங்கா இல்லையா, இல்ல ஆட்சியை மொத்தமா நான் கைப்பற்றுறதா அப்படிங்கிற திட்டம் எல்லாம் வந்து பாஜகவுக்கு இருந்தாலும் வெற்றிகளை கைப்பற்றணும் இப்போதைக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருக்கிறாங்க. அதனால அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப இதா இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. இதனால அமித்ஷாவோட திட்டம் தோல்வி அடைஞ்சதா வந்து டிடிவி தினகரன் சொன்னாரு. அடுத்த சில நாட்களே sengottaiyan வந்து திடீர்னு செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு விஷயத்த சொன்னாரு. தன்னோட மௌனத்தை கலைக்க போறேன், தன்னோட மனநிலை பத்தி சொல்ல போறேன்னாரு. அதன்படி பாத்தீங்கன்னா கடந்த 5ஆம் தேதி வந்து செய்தியாளர்களை சந்திச்சாரு. சந்திச்சு அதிமுகவுல இப்ப இருக்கிறவங்களும் சரி, அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டவர்களும் சரி, வெளியேறுவர்களும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அதிமுக மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில பலம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒன்றிணையணும். அதாவது ஏற்கனவே வந்து ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி, எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி இப்பவும் அதிமுக வந்து தொடர்ச்சியா வந்து வெற்றி பாதைக்கு திரும்பணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தலைமை பொறுப்பு ஏற்றதுல இருந்து அதிமுக தொடர்ச்சியா தோல்விகளை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னா அதிமுக பல முனைகளா பிரிஞ்சு கிடக்கிறது தான் காரணம். ops தரப்பு ஒரு சைடு, டிடிவி தினகரன், சசிகலா ஆதரவு, இப்படின்னு பல்வேறு தரப்புகள் வந்து பிரிஞ்சு கிடக்கிறது தான் காரணம். அதனால அதிமுக மீண்டும் ஒன்றிணைனாதான் பழைய மாதிரி வந்து என்ன பண்ண முடியும், அதிமுக பலம் பொருந்திய ஒரு கட்சியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கருத்து சொன்னாங்க. ஆனா இந்த கருத்துக்களை வந்து தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமி நிராகரிச்சுக்கிட்டே வந்தாரு.
பாஜகவும் இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா ஒரு விஷயத்த சொன்னார், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க கேட்கிறோம், பட் வந்து கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் வந்து கட்சிக்குள்ள சேர்க்கணுங்கிற அந்த இதை மட்டும் விட்டுருங்க, அதை மட்டும் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பாஜக தொடர்ச்சி அந்த விஷயத்த சொல்லிட்டாரு. இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன் காரணமா தான் என்ன பண்ண முடியல, ஓபிஎஸ்க்கும் உதவ முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பாஜகவுக்கு வந்துச்சு. அதன் காரணமா தான் அவங்க பாஜக கூட்டணி இருந்து வெளியேறினாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில sengottaiyan என்ன பண்ணார்னா, மீண்டும் வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், அதாவது அதிமுக வந்து வெளியேற்றப்பட்டவர்களை எல்லாரையும் வந்து மீண்டும் கட்சிக்குள்ள இது பண்ணி மீண்டும் பலம் பொருந்தியதா மாத்தணும். இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல முறை வந்து நாங்க சொன்னாலும் அவர் வந்து எதையுமே காது கொடுத்து கேட்கல. அதனால வந்து இந்த முறை வந்து 10 நாள் கெடு கொடுக்குறேன், அதுக்குள்ள வந்து அவரு இதுக்கான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெடு விதிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து என்னன்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வந்து கட்சியில இருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கறதெல்லாம் பல மூத்த பத்திரிகையாளர்களோட கருத்தா இருந்துச்சு. அதற்கு ஒருபடி மேல போயிட்டு சில பத்திரிகையாளர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒருவேளை எம்ஜிஆர் ஜெயலலிதாவே இன்னைக்கு வந்து அதிமுகவில என்னை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய மாட்டார். ஏன்னா அதிமுகனா நான் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி எப்போ வந்துட்டாரு. அதனால இனிமே அந்த தலைமை பொறுப்பை வேற யாருக்கும் விட்டு கொடுக்கறதுக்கான இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்ல. அதனால இப்ப வந்து எம்ஜிஆரோ இல்ல ஜெயலலிதாவோ கூட உயிரோட வந்து நான் என்னை பொதுச் செயலாளர் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்த செய்ய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில sengottaiyan ஐ வந்து கட்சி பதவியில இருந்து நீக்கிறாரு, அது கட்சியில இருந்து நீக்குவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்படி அது மட்டும் இல்லாம இந்த sengottaiyan செய்தியாளர்கள் சந்திச்ச அன்னைக்கு மாலையே வந்து பாத்தீங்கன்னா கம்பம் தேனியில பாத்தீங்கன்னா அவரு இந்த பிரச்சாரம் மேற்கொண்டு இருந்தாரு. அந்த பிரச்சார கூட்டங்கள்ல வந்து sengottaiyanோட குற்றச்சாட்டுகள் மற்றும் அவரோட கெடுக்களுக்கெல்லாம் பதில கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எடப்பாடி பழனிசாமி அது தொடர்பா எதையுமே பேசல. இதை தொடர்ந்து என்ன பண்ணா திண்டுக்கல்ல அவர் தங்கியிருந்தாரு. திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் பலரை வந்து அவரோட ஆலோசனை பண்ணாரு. அதாவது அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருங்கிய KP Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan உள்ளிட்டவங்களோட வந்து என்ன பண்ணாருன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு 6 பேரோட ஆலோசனை பண்ணாரு. ஆலோசனை பண்ணும்போது இந்த அதிமுகவில இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அதனால இது சம்பந்தமா இதை யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசியிருக்காரு. அப்ப வந்து sengottaiyan பேசின விஷயங்கள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருக்குது. அப்பவும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இது ஒரு தவறான கருத்து, அவங்கள வந்து மீண்டும் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இந்த அவரோட எடப்பாடி பழனிசாமியோட ஆலோசனையில இருந்த 6 பேருமே sengottaiyan சொன்னது சரிதான் அப்படின்னு யாருமே சொல்லலை அப்படிங்கறதான் ஒரு உண்மையான விஷயம். sengottaiyan சொன்னது சரிதான், அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கூட யாருமே சொல்லாம எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு மட்டும்தான் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஆலோசனை கூட்டம் இல்லாம ஒரு அறிவுறுத்தல் கூட்டம் மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி நடத்தியிருக்காரு. சோ இவங்க யாருமே இது பண்ணும்போது sengottaiyan வந்து கட்சியில இருந்து நீக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. அப்ப கே பி முனுசாமி தான் சொல்லியிருக்காரு, இல்ல அந்த விஷயத்த செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா sengottaiyan வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்எல்ஏவா இருந்தவர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈரோடு மாவட்டம் இந்த மாவட்டங்கள்ல வந்து ஒரு கணிசமான ஒரு ஆதரவு இருக்குது. அவருக்கு என்னதான் வந்து அவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஊழல் கரைகள் இருந்தாலுமே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. இன்னொன்னுனா sengottaiyanக்கும் இப்ப திமுகவுல அமைச்சரா இருக்கிற முத்துசாமிக்கும் ரெண்டு பேருங்க கம்பேர் பண்ணிக்கிட்டோம்னா முத்துசாமி வந்து இப்ப அமைச்சரா இருந்தாலும் அவருக்கு இருக்கிற செல்வாக்கை விட sengottaiyanக்கு அதிக அளவிலான செல்வாக்கு இருக்குது. அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கிறோம்னா அது மிகப்பெரிய ஒரு பலத்தை அடியை கொடுக்கும் கொங்கு மாவட்டத்துல. ஏற்கனவே தங்கமணி இவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க வேண்டிய சூழ்நிலையில இவரையும் sengottaiyanும் கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சர்வே இருக்கும். அந்த தவறை செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி கே பி முனுசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இப்படி சொல்லியிருக்காரு. கே பி முனுசாமியோட கருத்துக்களை எப்பவும் கொஞ்சம் உள்வாங்கிக்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமிங்கிறனால சரி ஓகே நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரியாதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரு நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண அவரோட கட்சி பதவிகளை மட்டும் பறிப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, அந்த கட்சி பதவிகளை மட்டும் பறிச்சதோட அவருக்கு sengottaiyanக்கு ஆதரவா செயல்பட்ட நிர்வாகிகளையும் பாத்தீங்கன்னா பொறுப்புகளை பறிச்சு இது பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னணியில கே பி முனுசாமி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. sengottaiyan வந்து தொடர்ச்சியா பாஜக ஆதரவோட தான் செயல்பட்டு இருக்காரு. sengottaiyanா வந்து பாஜகவோட போயிட்டு அணுகல, பாஜக தான் sengottaiyanை அணுகுனாங்க ஏற்கனவே பல கடந்த முறை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து sengottaiyan மேல இப்ப வந்து கை வச்சோம்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும், தேவையில்லாத குழப்பங்களை வந்து அதிகரிக்கும், அது வந்து பாஜகவுக்கும் கூடுதல் பலமா போயிடும். அதனால இப்போதைக்கு sengottaiyanை வந்து கட்சியில இருந்து நீக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இதை வந்து ஏத்துக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி சரி கட்சி பதவியில மட்டும் நீக்குவோம் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த அறிக்கையை விட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கே பி முனுசாமி இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு sengottaiyan மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம நம்ம பாஜக தலைமை கிட்ட ஆலோசனை பட்டு அதன் பிறகு வந்து sengottaiyan கட்சியில வச்சிருக்கதா இல்ல வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதையும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாரு. ஆனா இவங்க யாருமே என்னன்னா ஒன்றிணைந்த அதிமுக வேணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா அதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாருன்னா, கண்டிப்பா வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அப்படிங்கிறதுனால கே பி முனுசாமியோட வார்த்தைகள் என்னதான் மதிப்பு கொடுத்தாலும் கே பி முனுசாமியோ இல்ல நத்தம் விஸ்வநாதனோ இல்ல திண்டுக்கல் சீனிவாசனோ இந்த மாதிரி விஷயங்களை யாரையுமே வந்து சொல்லலை ஒரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து கட்சி பதவிகள் பறிக்கப்பட்ட பிறகு வந்து sengottaiyan வந்து செய்தியாளர்கள் சந்திச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் சொன்ன கருத்துக்கள் வந்து எந்த கருத்துமே தவறான விஷயங்கள் இல்லை. நான் வந்து அதிமுக மீண்டும் பதவிக்கு வரணும், மீண்டும் ஆட்சி பொறுப்புகள் அமரணும் அப்படிங்கிறத என்னோட தலைவர் நான் சொன்னேன். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடவடிக்கை வந்து இது மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான், இதுல ஒன்றும் தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. இன்னொன்னு என்ன சொன்னார்னா, அதிமுகவை ஒன்றிணைக்கும் பணி வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி sengottaiyanுக்கு இடையிலான அந்த மோதல் போக்கு வந்து ஓய்ந்த பாடில்லை, ஓயாது அப்படிங்கிறதா. sengottaiyanஐ வந்து கட்சியிலிருந்து நீக்கினார்னா அது வேற விதமான பிரச்சனைகளை கொடுக்கும், பாஜக ரூபத்துல வேற விதமான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கறதுனால எடப்பாடி பழனிசாமி தயங்கிட்டு இருக்காரு. ஆனா sengottaiyan இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசிருக்காரு. ஆனா யாரு என்ன சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ops, TTV Dinakaran, Sasikala உள்ளிட்டவங்கள கட்சியில சேர்க்க மாட்டார் அப்படிங்கிறதா ஒரு வெட்ட வெளிச்சமா ஒரு தெரிய வந்திருக்க உண்மை. அந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.